ஹலோ.
ஹலோ ராஜி, நீ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், ரெண்டு பேரும் வெளில போகலாமா?
ம், போகலாமே.
சரி ஓகே, ஒரு 10 மினிட்ஸில் கிளம்பிடு, நான் வந்துடுறேன். நான் பிக் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
சரி ஓகே, நான் கிளம்புறேன். ஹலோ.
ஹலோ.
ஆ, கிளம்பிட்டியாப்பா? நான் கிளம்பிட்டேன்.
அர்ஜென்ட்டாக ஒரு ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது, ஸோ நம்ம கொஞ்சம் அப்புறமா போகலாமா?
பட் நீ தானே சொன்ன இன்னைக்கு ஃப்ரீ, இன்னைக்கு வெளியே போகலான்னு.
சரி, நான் கொஞ்சம் திருப்பி கால் பண்ணுறேன். பை, எனக்கு ஆஃபீஸுக்கு வந்துடுச்சு.
ஹலோ. எப்போ பாரு இதே வேலையாக போச்சு. ஒரு வாட்டினா பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிகிட்ருக்கான். என்ன ஃபோனே எடுக்க மாட்றான்?
டேய் ராஜிடா.
பேசுகிறா,
ஹலோ, சொல்லு ராஜி.
ஹலோ நரேஷ், கார்த்திக் இருக்காங்களா?
ஆ டேய் என்னடா சொல்ல?
ஏதாச்சும் சொல்கிறா.
அவன் கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கான், கொஞ்சம் பிஸியாக இருக்கான். அவனை கொஞ்சம் ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் கால் பண்ண சொல்லிட்டா?
சரி ஓகே.
ஆ okay fine. ஏன்டா பேச வேண்டியதானே?
டேய், ஆல்ரெடி அவ்வளோ ஃபைல் இருக்குடா, 6 மணிக்குள்ளே கொடுக்கணும். இப்போ முடிக்கலன்னா எப்படா முடிக்கிறது? இல்லை கால்லாம் எடுத்தேன்னா அவ்வளோதான்.
சரி ஓகே.
சரி, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். திரும்பி கால் பண்ணுவல, அப்போ கவனிச்சுக்கிறேன். என்ன இவன் காலே அட்டன் பண்ண மாட்டான்?
ஆ மேம், உங்களுக்கு எல்லா ஃபைலுமே அனுப்பிச்சிட்டேன். ஒரு 2 ஃபைல் தான் பேலன்ஸ் இருக்குது, அது நான் ஈவினிங் அனுப்பிச்சிட்றேன்.
ஹே, நான் ராஜி பேசுகிறேன்.
ஐயோ நீயா? நான் மாற்றி போட்டேன். சரி, நான் உனக்கு திருப்பி கால் பண்ணுறேன். பை.
சரி.
டேய், ஒரு சுடி ஒன்று ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தான்ல, அது ரெடி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஒரு 5 o'clock வாங்கிட்டு வந்துரு.
மேடம், அது நாளைக்கு ஈவினிங் உங்கள் டேபிளில் இருக்கு மேம்.
டேய்,
சாரி, மேனேஜர்னு நினச்சிட்டேன்.
உனக்கு என்னை விட அவங்க தான் எப்போ பார்த்தாலும் மைண்டில் ஓடிட்டு இருக்காங்களா? உனக்கு நான் லவரா அவங்க லவரானே தெரில. உன்னை வச்சுக்கிட்டு ஆக்சுவலாக அவள் என்ன பேசினான்னு தெரில, பட் பேசினான்னு சொன்னா. ஆ ம் ம். ஹலோ
ஹலோ, எங்கடி இருக்க?
நீ எங்கே இருக்க?
நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நீனும் வரலையா?
ஓ, வீட்டுக்கே போயிட்டியா? நான் கை விட்டது கூட தெரில, நீ பாட்டு வீட்டுக்கு போயிட்ட. என்ன நினப்பில் இருக்கே நீ?
சரி இரு, நான் வரேன்.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, நான் என் வீட்டுக்கு போகிறேன். பாய்.